ஐயா, இஸ்லாமில் ஆர்கன் டொனேஷன் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நிறைய வலைதளங்களில் நான் படிச்சிருக்கேன், பண்ணக்கூடாது, காது கூட குத்தக்கூடாது இஸ்லாம் முறைப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பரவலாக ஒரு நான் ஸ்டேட்மெண்ட் படிச்சிருக்கேன். இதை பற்றி இது உண்மையா பொய்யா? இந்த மாதிரி இருக்கா? ஏதாச்சும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா?
இஸ்லாம்ல ஆர்கன் டொனேஷன் பண்ணக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை. அதே மாதிரி காது குத்துறது குத்தக்கூடாது, நகை போடுறது போடக்கூடாதுங்கிறதெல்லாம் சொல்ல, பெண்கள் நகை போட்டுக்கலாம், ஆண்கள் நகை போடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களாக ஏற்படுத்திக்கிட்ட மரபு, எங்கேயும் அது சொல்லப்படலை. ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளியில மோதிரம் போட்டிருந்தாங்க, அவங்க பேரை வந்து வச்சு முகமதுன்னு வச்சு, அதுக்கு எதுனா முத்திரையாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. மற்றபடி ஆர்கன் டொனேஷன் அது இதெல்லாம் எதுவுமே சொல்லப்படலை. ஆர்கன் டொனேஷன் பண்ணலாம், உயிர் காக்கிறது எல்லாருக்கும். ஏன்னா இப்போ அரபு நாட்டில இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து ஆர்கன் டொனேஷன் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி உள்ள விஷயங்களை யாரும் பண்ணக்கூடாது, இஸ்லாம்ல தடுத்திருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை, அது மடத்தனமானது.